திமுக பிரச்சாரத்தப்போ உதயநிதி என்ன சொன்னார்? என் பாக்கெட்டில் நீட் ரகசியம் இருக்குது, அதை வெளியே எடுத்து விட்டால் இப்போ முதலமைச்சராக இருக்கிற எடப்பாடியார் காப்பி அடிச்சிடுவார். இப்போ நாங்கள் விட மாட்டோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்துடுவோம். வேறு ஒன்றும் இல்லை, நீட்டை வந்து ரத்து பண்ணணுன்னா வேறு எதுவும் தேவையில்லை. சுப்ரீம் கோர்ட்டு தேவையில்லை, நீதிமன்றம் தேவையில்லை, மத்திய அரசு தேவையில்லை. அதை தான் அவர் அவர் சொன்னதோட அர்த்தம். நீட்டில் ஒதுக்கீடு
இல்ல, இந்த நீட் விவகாரத்துல அதிமுக தான் முழுமையா பாஜகவுக்கு ஆதரவா இருந்துச்சு, எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஆனா திமுக வந்து இதுக்கு முழுமையான எதிர்ப்பான போராட்டங்களை பண்ணுச்சு.
மானம் ரோஷம் சூடு சொரணை இருந்தால் நீட்டு ரத்து பண்ணிடலான்னாரு. இப்போ அதெல்லாம் எங்கே போச்சு அவருக்கு? மிக மோசமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குது. யாருடைய அதிகாரத்தில் கட்சி இருக்குது ஆட்சி இருக்குதுன்னே தெரியல திமுகவை பொறுத்த வரைக்கும். ஆட்சியும் அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லா பக்கமும் வந்து முறைகேடுகள், எல்லா பக்கமும் ஊழல், நஞ்சம், சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் எல்லாமே இருக்குது.
அவர் ஆட்சியில இருக்கும்போது பண்ணாம இப்ப போய் அரசியலுக்காக பண்ணிட்டு இருக்காரு.
ஏழரை சதவீதம் நீட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வருஷத்துக்கு எட்டு பேர் ஒன்பது பேர் தான் படிப்பான். இன்னைக்கு வருஷத்துக்கு நானூறுலேருந்து ஐநூறு பேர் ஒரு நயா பைசா செலவு இல்லாமல் அரசு பள்ளியில் கார்பரேஷன் பள்ளியில் படிக்கிற மாணவன் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகிறான்ல, கொண்டு வந்தார்ல. ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு, மீத்தேன் திட்டத்துக்கு ஸ்டாலின் டிஆர் பால்லாம் கையெழுத்து போட்டாங்கல்ல கடந்த காலத்தில். கேட்டால் புரிந்துணர்வுக்கு தான் கையெழுத்து போட்டோம் நாங்கள். டெல்டா மண்டலத்தில் மண்ணை தோண்டி நிலத்தை தோண்டி ஹைட்ரன் எடுக்க ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது. அப்போது அந்த திட்டம் வரக்கூடாதுன்னா என்ன செய்தார்? மத்திய அரசு கூட போட்டி போட்டுன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணின்னு நாங்கள் கையெழுத்து இயக்கம் வாங்குவோம், நாங்கள் இங்கே போராட்டம் பண்ணுறோமே, அதெல்லாம் சொல்லலை. டெல்டா மண்டலத்தில் சுற்றி இருக்கிற அந்த ஐந்துலேருந்து ஏழு மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்டார். எவ்வளோ ஆளுமை மிக்க தலைவர், யாராவது கேட்டாங்களா அப்போது? இதே கருணாநிதி திமுக கூட்டணி அரசாங்கம், குலாம் நபி ஆசாத் மத்திய அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர், இணை அமைச்சர் காந்தி செல்வன் ரெண்டு பேரும் தானே அப்பீலுக்கு போனாங்க. அப்பீல் போயிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல தீர்ப்பு வந்துச்சு, நீட்டு வச்சே ஆகணும், யாரும் மாற்ற முடியாது. அதில் எதிர்த்து வழக்காடினது யார்? நளினி சிதம்பரம். அவங்க வெளியே வந்து என்ன பேட்டி கொடுத்தாங்க? இனிமேல் நீட்டு ரத்து தமிழ்நாட்டுக்குன்னா நீங்கள் கடவுள்கிட்ட தான் கேட்கணும், வேற யார்கிட்டையும் கேட்க முடியாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? இவ்வளோ வரலாறு அப்படியே மறைச்சிட்டு ஒட்டுமொத்த பூசணிக்காக சோத்துல போட்டு மறைச்சிட்டு இவங்க பேசுறாங்கன்னா திமுக எவ்வளோ எவ்வளவு பெரிய துரோகம் தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டம் நடக்க போகிறது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலாக நமக்கு திமுக தீய சக்தி. ஏற்கனவே திமுக நம்மளுக்கு தீய சக்தின்னு அடையாளம் காட்டியாச்சு. யாரு? எம்ஜிஆர் அவர்களும் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களும்.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் PonWilson அவர்கள். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயக்குமார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இபிஎஸ் உடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இந்த பிரச்சாரம் வந்து ஜூலை ஏழாம் தேதி அவர் ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. கிட்டத்தட்ட நூற்றி பதினஞ்சு நூற்றி இருபது தொகுதி வந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கு அவர் எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அந்த பயணத்தை. எடப்பாடியார் நீங்கள் ஒரு கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷம் பார்த்துட்டிங்கன்னா சிகரத்தை நோக்கி பயணம் போயிட்டே இருக்குது அவருக்கு. ஆரம்பத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆட்சிக்கு வரும்பொழுது ஒரு அடையாளம் பெரிய அளவு தெரியாத நபர், அவருடைய ஆளுமை யாருக்கும் தெரியாது. ஒரு அம்மா ஜெயலலிதா அம்மா அமைச்சரவையில் ஒரு அமைச்சராக இருந்தார், சேலத்துலேருந்து ஒரு எம்எல்ஏ, இது வரைக்கும் தான் ஓரளவு தெரியும். மற்றபடி எடப்பாடி பழனிசாமினா பாமர மக்களுக்கோ வெளி உலகத்துக்கோ பெரிய தெரியாது, அந்த பகுதி மக்களுக்கு வேணால் தெரியும். ஆனால் அதற்கு பிறகு அவர் அந்த நாலு வருடம் ரெண்டு மாதம் ஆட்சி செய்த விதம், கட்சியை காப்பாற்றின விதம், அதாவது குடும்ப ஆட்சி வாரிசு அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ஒரு விவசாயி, ஏழை விவசாயி அந்த பதவிக்கு வராருன்னா எவ்வளவு எதிர்ப்பு இருக்கும், எவ்வளவு பொறாமை இருக்கும், எவ்வளவு பொச்சரிச்சல் இருக்கும் எல்லா பக்கமும். அதையெல்லாம் கடந்து கட்சியை காப்பாற்றி அதற்கு பிறகு கட்சியில் வந்து உறுப்பினர் சேர்ப்பை நடத்தி ஒவ்வொரு கட்டமாக நிர்வாகிகளை நியமித்து கிளைக்கழக நிர்வாகிகள் அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்களுக்கு பூத்து ஏஜென்ட்டுகள், முகவர்கள் எல்லாத்தையும் போட்டு இது எல்லாம் முடித்து அடுத்த கட்டம் நடக்க போகிறது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலாக நமக்கு திமுக தீய சக்தி, ஏற்கனவே திமுக நம்மளுக்கு தீய சக்தின்னு அடையாளம் காட்டியாச்சு. யார்? எம்ஜிஆர் அவர்களும் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களும். அப்படி இருக்கும்போது இப்போது மிக மோசமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குது. யாருடைய அதிகாரத்தில் கட்சி இருக்குது ஆட்சி இருக்குதுன்னே தெரியல திமுகவை பொறுத்த வரைக்கும். ஆட்சியும் அந்த மாதிரி தான் இருக்குது. எல்லா பக்கமும் வந்து முறைகேடுகள், எல்லா பக்கமும் ஊழல், நஞ்சம், சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் எல்லாமே இருக்குது. அப்போ இந்த ஆட்சியை அகற்றணும்னா அடுத்து என்ன செய்யணும்? ஒரு கூட்டணி அமைக்கணும். உடனே என்ன செய்கிறாரு? பிஜேபி கூட ஒரு கூட்டணி, ஏற்கனவே பதினோரு ஆண்டுகளுக்கு மேலே மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க, அந்த கட்சியோட ஒரு கூட்டணி வச்சுட்டு அடுத்த கட்டம் என்ன செய்கிறாரு? மக்களை சந்திக்க பிரச்சாரத்துக்கு போயிட்டார். பிரச்சாரத்துக்கு போனால் ஏழாம் தேதியிலேருந்து தொடர்ந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக போகிறார். எல்லா சட்டமன்ற தொகுதியிலையும் கூட்டம் அந்த மாதிரி வருது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் அவரை சந்திக்க வராங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது லட்சம் மக்களை சந்திச்சிட்டார் இந்த நூற்றி இருபது சட்டமன்ற தொகுதிக்கு. கிட்டத்தட்ட நூற்றி எழுபதோ என்னமோ, நூற்றி எழுபதுக்கு மேலே உள்ளரங்க கூட்டங்கள், யாருன்னா விவசாயிகள், நெசவாளர்கள், அப்புறம் மீனவர்கள், மாணவர்கள், அப்புறம் கட்டட தொழிலாளர்கள், இந்த மாதிரி எல்லாரும் எடுத்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் சிறு குறு தொழிற்சாலை நடத்துகிறவங்க எல்லார்கிட்டையும் அதில் வந்து விற்பனர்களை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட என்னென்ன செய்யணும், என்னென்ன வேணும் உங்களுக்கு, இனிமேல் என்னென்ன செய்ய வேண்டியது இருக்குது, இதை எல்லாத்தையும் சொல்லி அவர் விழாவாரி அவங்கக்கிட்ட அவங்க பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் கடந்த நாலு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நான் என்னென்ன செய்தேன், எடப்பாடியார் அதிமுக என்னென்ன செய்துச்சு கொரோனா காலத்தில் கூட, அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிகளை என்னென்ன துரோகம், எந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு செய்யலை சொன்ன விஷயத்த, இது ஒரு பக்கம். நான் ஆட்சிக்கு வந்தால் எதை எது செய்வேன் உங்களுக்கு, உங்க பகுதியில் இருக்க பிரச்சனைகள் அவர் அதை தெளிவாக சொல்றாரு பாருங்க. மேட்டுப்பாளையம் கவுண்டம்பாளையத்தில் ஆரம்பிச்சது வேலூர், ராணிப்பேட்டை, திருச்சி எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த தொகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதாவது வரைபடத்தை வந்து மனப்பாடமாக வச்சுட்டு இந்த ஆறுகள் எங்கே ஓடும், ஏரிகள் எங்கே ஓடும், இயற்கை வளங்கள் எங்கே இருக்குது, தொழில் வளங்கள் எங்கே இருக்குது, வேலை வாய்ப்பு எங்கே இருக்குது அப்படின்னு அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மொத்தமே அவருக்கு தெரியுது,
எல்லா தொகுதியிலுடைய புள்ளி விவரமும் எடுத்திருக்காங்க.
மொத்தமும் தெரியுது அவருக்கு. அதை பற்றி பேசுறாரு, மறுபடியும் மறுபடியும் பேசுறாரு. இன்னைக்கு விவசாயிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து கரும்பு விவசாயிகளுக்கு என்ன, நெல் விவசாயிகளுக்கு என்ன, அதே மாதிரி நம்ம தோட்டக்கலை பயிர்களுக்கு என்ன, ஆடு மாடு கோழி வளர்ப்பவர்களுக்கு என்ன செய்ய வேண்டியது இருக்குது, இதெல்லாம் கரும்பு விவசாயிகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து என்னென்ன செய்ய வேண்டியது இருக்குது, நான் என்னென்ன செய்திருக்கோம் எல்லாத்தையும் பேசுகிறார். அப்போ கைத்தறி, விசைத்தறி அவங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டியது இருக்குது, போக்குவரத்து தொழிலாளர்கள் அதை பற்றி பேசுகிறாரு. எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு கட்டத்திலையும் அவர் பேசுகிறாரு.
இப்போ இந்த பிரச்சாரத்தை பத்தி திமுகவினர் என்ன விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா, அவர் ஆட்சியில இருக்கும்போது பண்ணாம இப்போ போய் அரசியலுக்காக பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
அவர் ஆட்சிகள் இருக்கும்போது என்னென்ன பண்ணணும்னு சொல்றாருல்ல. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் மாரப்ப கவுண்டர், அவர் மாரப்பர் அவர் கனவு கண்டது காமராஜர் காலத்துக்கு முன்னாலேருந்தே அந்த கனவு எழுபது எண்பது வருஷ கனவு. இன்னைக்கு அதை நினைவாக்கியிருக்காரா இல்லையா? நடந்தாய் வாழி காவிரி நினைவாக்கியிருக்காரா இல்லையா? ஏழரை சதவீதம் நீட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வருஷத்துக்கு எட்டு பேர் ஒன்பது பேர் தான் படிப்பான். இன்னைக்கு வருஷத்துக்கு நானூறுலேருந்து ஐநூறு பேர் ஒரு நயா பைசா செலவு இல்லாமல் அரசு பள்ளியில் கார்பரேஷன் பள்ளியில் படிக்கிற மாணவன் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகிறான்ல, கொண்டு வந்தார்ல. ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு, மீத்தேன் திட்டத்துக்கு ஸ்டாலின் டிஆர் பால்லாம் கையெழுத்து போட்டாங்கல்ல கடந்த காலத்தில். கேட்டால் புரிந்துணர்வுக்கு தான் கையெழுத்து போட்டோம் நாங்கள். டெல்டா மண்டலத்தில் மண்ணை தோண்டி நிலத்தை தோண்டி ஹைட்ரஜன் எடுக்க ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறது. அப்போது அந்த திட்டம் வரக்கூடாதுன்னா என்ன செய்தார்? மத்திய அரசு கூட போட்டி போட்டுன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணின்னு நாங்கள் கையெழுத்து இயக்கம் வாங்குவோம், நாங்கள் இங்கே போராட்டம் பண்ணுறோமே அதெல்லாம் சொல்லலை. டெல்டா மண்டலத்தில் சுற்றி இருக்கிற அந்த ஐந்துலேருந்து ஏழு மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்டார். எவ்வளோ ஆளுமை மிக்க தலைவர், யாராவது கேட்டாங்களா? அப்போது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிச்சு ஒரு புல் பூண்டை கூட நீங்கள் கமர்ஷியல் வியாபார நோக்கோட அங்கேருந்து பிடுங்க முடியாது. முடிஞ்சிச்சா வேலை? வீணாக அரசியல் பண்ணின்னு இருக்கல அவர் எப்படி செய்தார்? நீட்லேயும் அதே மாதிரி தான் நீதிமன்றத்தில் வழக்கு திமுக கொண்டு வந்தது. அது ரெண்டாயிரத்தி பத்தில் திமுக அமைச்சர் இணை அமைச்சர் கொண்டு வந்தது. அப்படி இருக்கும்போது என்ன செய்தார்? இதுக்காக திருப்பி திருப்பி போராட்டம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அதே நேரத்தில் வந்து கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு அந்த சீட்டு கிடைக்குமானது எட்டாக்கனியாக இருக்குதுன்னா உடனே ஏழரை சதவீதம் நீட்டில் ஒதுக்கீடு.
இல்ல, இந்த நீட் விவகாரத்துல அதிமுக தான் முழுமையா பாஜகவுக்கு ஆதரவா இருந்துச்சு, எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஆனா திமுக வந்து இதுக்கு முழுமையான எதிர்ப்பான போராட்டங்களை பண்ணுச்சு.
நீதிமன்றத்திலையும் இதுக்கு வழக்குகளை வந்து நடத்திட்டு இருக்கு அப்படின்னு உதயநிதி வந்து சமீபத்தில் பேசியிருந்தாரு.
பச்சை பொய். அவருக்கு உதயநிதிக்கு என்னன்னே தெரியாது, நீட்னா என்னன்னே தெரியாது.
இல்ல, நீட்டுக்கு தடை வாங்குவதற்கு திமுக தான் முழுமையா வந்து எதிர்த்து போராடி போராட்டம் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்றாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திமுகவுடைய திமுக பிரச்சாரத்தப்போ உதயநிதி என்ன சொன்னார்? என் பாக்கெட்டில் நீட் ரகசியம் இருக்குது, அதை வெளியே எடுத்து விட்டால் இப்போ முதலமைச்சராக இருக்கிற எடப்பாடியார் காப்பி அடிச்சிடுவார். இப்போ நாங்கள் விட மாட்டோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்துடுவோம். வேற ஒன்றும் இல்லை. நீட்டை வந்து ரத்து பண்ணணும்னா வேற எதுவும் தேவையில்லை, சுப்ரீம் கோர்ட்டு தேவையில்லை, நீதிமன்றம் தேவையில்லை, மத்திய அரசு தேவையில்லை. அதை தான் அவர் அவர் சொன்னதோட அர்த்தம். ஆணம், ரோஷம், சூடு, சொரணை இருந்தால் நீட்டு ரத்து பண்ணிடலான்னாரு. இப்போ அதெல்லாம் எங்கே போச்சு அவருக்கு? இதுதானே சொன்னார் அவரு. பின்ன அதனால் என்ன நீட்டை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் எம்சிஐ மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் அன்னைக்கு மைனாரிட்டி மன்மோகன் சிங் அரசாங்கத்துக்கு கூட ஆட்சியில் இருந்தது யாரு? திமுக. போன ரெண்டு முறையும் மோடி கவர்மெண்ட் மெஜாரிட்டியில் இருந்தாங்க, யாரும் ஒன்றும் பேச முடியாது. பிஜேபி கவர்மெண்ட், பிஜேபி தெளிவாக சொல்கிறாங்க, ஆட்சியில் இருந்தாலும் நீட்டு வேணும், ஆட்சியில் இல்லைனாலும் நீட்டு வேணும். அவங்க அவங்க லைன் அவங்க தெளிவாக, நம்ம எதிர்க்கிறோம், அது வேற விஷயம். என்ன நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? நீட் நடத்தணும்னு. ரெண்டாயிரத்தி பத்தில் இவங்க நீட்டை கொண்டு வந்தாங்க. சரி, தமிழ்நாட்டுக்கு விலக்கா வாங்கினாங்க. ஏன் இப்படி பொய் சொல்லிட்டு திரியிறாங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீட் நடந்துச்சு தெரியுமா? விலக்கு வாங்கியிருந்தா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீட் எப்படி நடக்கும்? இங்கே கலைஞர் ஆட்சி நடக்கும்போது அங்கே மன்மோகன் சிங் பிரதமர், இங்கே கலைஞர் கருணாநிதி பிரதமர். ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீட் நடந்துச்சா இல்லையா? அதை மறந்துடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீட்டு தேர்வு நடந்துச்சு. அதை எதிர்த்து ரிசல்ட் வெளியிடக்கூடாதுன்னு அதை எதிர்த்து யார் வழக்கு போட்டா? ஜெயலலிதா அம்மா வழக்கு போட்டாங்க இங்கே ஹைகோர்ட்டில். சரி, Vellore medical college, Vellore Christian medical college V M C, அவங்க எதுக்கு வழக்கு போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுல? தமிழ்நாட்டுக்கு நீட்டு விலக்கு தானே? உதயநிதியும் ஸ்டாலின் அதானே சொல்கிறாங்க. கருணாநிதி இங்கே ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீட்டு விலக்கு தானே, எதுக்கு வேலூர் கிறிஸ்டின் காலேஜ் வழக்கு போட்டாங்க? அப்போ சொல்லுங்க. நீட்டு இருக்கிறதால தானே வழக்கு போட்டாங்க. இல்லைன்னா அவங்க ஏன் வழக்கு போட? இல்லாத ஒரு கேஸ் இதுக்கு அவங்க ஏன் வழக்கு போட போறாங்க? வழக்கு போட்டாங்களா? மொத்தம் நூற்றி பதினஞ்சு வழக்குகள் வந்து எல்லாத்தையும் சுப்ரீம் கோர்ட் எடுத்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிச்சு நீட்டு அரசியல் சாசனத்துக்கு எதிராதுன்னு அல்டமாஸ் கபீர் தலைமையில் இருக்கிற நீ நீதிபதிகள் குழு தீர்ப்பு கொடுத்தாங்க. அது எதிராக அப்பீல் போனது யார்? இதே கருணாநிதி திமுக கூட்டணி அரசாங்கம், குலாம் நபி ஆசாத் மத்திய அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர், இணை அமைச்சர் காந்தி செல்வன் ரெண்டு பேரும் தானே அப்பீலுக்கு போனாங்க. அப்பீல் போயிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல தீர்ப்பு வந்துச்சு, நீட்டு வச்சே ஆகணும், யாரும் மாற்ற முடியாது. அதில் எதிர்த்து வழக்காடினது யாரு? நீட்டுக்கு ஆதரவாக வழக்காடினது யாரு?
நளினி சிதம்பரம், சிதம்பரம் ஒரு மணி காங்கிரஸ், அவங்க வெளியே வந்து என்ன பேட்டி கொடுத்தாங்க? இனிமேல் நீட்டு ரத்து தமிழ்நாட்டுக்குன்னா நீங்கள் கடவுள்கிட்ட தான் கேட்கணும், வேறு யார்கிட்டையும் கேட்க முடியாதுன்னு சொன்னாங்களா இல்லையா? இவ்வளோ வரலாறு அப்படியே மறைச்சிட்டு ஒட்டுமொத்த பூசணிக்காக சோத்துல போட்டு மறைச்சிட்டு இவங்க பேசுகிறாங்கன்னா திமுக எவ்வளோ எவ்வளோ பெரிய துரோகம் தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதில் என்ன பேசுறது? ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா அம்மா ஒரு வருஷம் எக்ஸம்ஷன் கேட்கும் போது நீதிமன்றம் அனுமதிச்சது ஒரு வருஷம் எக்ஸம்ஷன். அதே ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸம்ஷன் கேட்கும்போது கொடுக்க முடியாதுன்ட்டாங்க, ஒரு வருஷம் தான்ட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஸ்டாண்டர்ட் கம்மியாக இருக்குது, நாங்கள் அந்த சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு வரணும், அதனால எங்களுக்கு விலக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க, அப்போ கொடுத்தாங்க. மற்றபடி நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது. இதுதான் வரலாறு. இதை அப்படியே மாற்றி சும்மா சுத்தம்.